அழகிய மாலை நேரத்தில் ஒரு சாதாரண நடுத்தர வர்க்க வீட்டில் அமைதியான சூழல் நிலவ, அமுதாவும் அஜித்தும் மொபைல் விளையாட்டில் மூழ்கி, பெற்றோரின் அன்பான கண்டிப்பையும் மென்மையான அறிவுரையையும் அலட்சியமாக தவிர்த்து நள்ளிரவு வரை ரகசியமாக விளையாடுகிறார்கள். அதன் விளைவாக அடுத்த நாள் தூக்கமின்றி அஜித் தேர்வில் தோல்வியடைந்து அவமானத்தை சந்திக்கிறான். விளையாட்டு வாய்ப்பையும் இழக்கிறான். அமுதாவுக்கு கண் பிரச்சனை ஏற்பட்டு பள்ளி பேருந்தை அடைய ஓடி விழுந்து காயமடைகிறாள். இந்த வேதனைகள் அவர்களின் மனதில் ஆழமான சிந்தனையை உண்டாக்க, தனிமையில் தவிக்கும் அஜித்தின் கண்களில் வருத்தம் தெரிகிறது. அமுதா கண்ணீருடன் தனது தவறை உணர்ந்து இருவரும் பெற்றோரின் முன் கண்ணீருடன் மன்னிப்பு கேட்கின்றனர். அப்பாவின் கருணை தொடுதலும் அம்மாவின் அன்பு அணைப்பும் அவர்களுக்கு புதிய வாழ்க்கையை தொடங்கும் நம்பிக்கையை கொடுக்கிறது. உறுதியுடன் மொபைலை விலக்கி அதிகாலை எழுந்து படிப்பில் ஈடுபட்டு அம்மாவுக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்து நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறார்கள். விரைவில் தேர்வில் வெற்றி பெற்று வகுப்பில் பாராட்டை பெற்று தங்களால் பிற குழந்தைகளுக்கும் நல்ல முன்மாதிரியாக மாறுகிறார்கள். இறுதியில் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியில் ஒன்றாக அமர்ந்திருக்க, மழைக்குப் பின் வானில் அழகிய வானவில் தோன்றுகிறது. அதன் பின்னணியில் மின்னும் தமிழ் எழுத்துகளாக ஒரு வாழ்க்கை பாடம் ஒலிக்கிறது. அனுபவம் இல்லாதபோது பெற்றோரின் பேச்சைக் கேளுங்கள்.